நமஸ்காரம். நட்சத்திரங்கள் என்பது நம்முடைய உண்மையான குணத்தை காட்டக்கூடியது. நம்மளோட குணாதிசயங்கள் என்னவோ அதை கண்ணாடியான காட்டக்கூடியது இந்த நட்சத்திரங்கள். இந்த 27 நட்சத்திரங்களையும் 3 கணங்களாக பிரித்திருக்கிறார்கள். அடிப்படை ஜோதிடத்தில் இந்த நட்சத்திரங்களோட கணங்கள் அப்படிங்கிறது தேவகணம், மனுஷகணம், ராட்சசகணம் என்ற 3 பிரிவுகளாக பிரித்திருக்கிறார்கள். கணம் அப்படின்னா ஒருவருடைய தாங்கும் சக்தி, ஒரு மனது ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் மனதளவில் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குங்க. அதாவது திருமண பொருத்தம் பார்க்கும்போது கணப்பொருத்தம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், யோனி பொருத்தம், இந்த மாதிரி பொருத்தங்கள் இருக்குது. 10 பொருத்தங்கள் இருக்குது. இதில் கணம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பார்க்க வேண்டிய ஒரு பொருத்தம். இதில் நீங்கள் முக்கியமாக அடிப்படை ஜோதிடத்தில் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள் நண்பர்களே. தற்போது தேவகண நட்சத்திரங்கள் என்ன அப்படின்னா அஸ்வினி, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், திருவோணம், ரேவதி இவைகள் தேவகண நட்சத்திரங்கள். அடுத்தது மனுஷகணம். மனுஷகண நட்சத்திரங்கள் பரணி, ரோஹிணி, திருவாதிரை, பூரம், உத்திரம், பூராடம், உத்திராடம், பூரட்டாதி, உத்திரட்டாதி இவைகள் மனுஷகண நட்சத்திரங்கள். அடுத்தது அசுரகணம் அல்லது ராட்சச கணம் நட்சத்திரங்கள் கார்த்திகை, ஆயில்யம், மகம், சித்திரை, விசாகம், கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம் இந்த 9 நட்சத்திரங்களும் ராட்சசகண நட்சத்திரங்கள். இப்போது இந்த 27 நட்சத்திரங்களில் நீங்கள் எந்த கணத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். தேவகணம் ஒரே ஒரு இன்சிடெண்ட், ஒருத்தர் ஊசி போட்டாங்கன்னா அந்த தேவகணக்காரவங்க அவங்க சத்தம் போட்டு ஆ அப்படின்னு ரியாக்ட் பண்ணி இந்த வலியை தாங்க முடியாத அளவுக்கு இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதே மனுஷகணக்காரவங்க அப்படின்னா ரொம்ப லேசாக கொஞ்சம் இந்த வலியை ஒரு கொஞ்சம் ரியாக்ட் பண்ணிவிட்டு விட்டுருவாங்க. அசுரகணக்காரவங்கள் அல்லது ராட்சச கணக்காரங்கள் இவங்க ஊசி போட்டாங்கன்னா வலியை அவங்க ரொம்ப தாங்கக்கூடிய சக்தி இருக்கும். எங்கே ஊசி எப்போ போட்டு முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருப்பாங்க. இது ஒரு உதாரணம். அடுத்தது தேவகணக்காரங்களோட பேசிக்கான அவங்களோட குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா இவங்க ரொம்பவே மென்மையானவங்களாக இருப்பாங்க. அதிர்ந்து பேச மாட்டாங்க. இரக்க குணம் இருக்கும் அவங்களுக்கு. பிரதிபலன் எதிர்பாராமல் உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதிர்ச்சிகளை தாங்க முடியாதவங்களாக இருப்பாங்க. பய உணர்வு உள்ளவங்களாக இருப்பாங்க. கடின உழைப்பு செய்யாதவங்க, மென்டலி அதாவது மூளைக்கு உழைப்பு கொடுக்குறவங்க இவங்க. ஆசிரியர், வங்கி பணி, அலுவலகத்தில் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரியான வேலைகள், மருத்துவர், இந்த மாதிரியான வேலைகள் இவங்களுக்கு ரொம்ப ஆப்டான வேலையாக இருக்கும். இவங்க போதை பழக்கம் இது போன்ற பழக்கங்களை பழகாதவங்களாக இருப்பாங்க. ஆனால் ஒருவேளை அந்த பழக்கங்கள்லாம் பழகுனாங்க அப்படின்னா மீள முடியாது. அதிலிருந்து அந்த பழக்கமே அவங்க வந்து அவங்களுக்கு ரொம்ப ஆபத்தாக முடியும். அந்த மாதிரியாக இருக்கும். இவங்களோட தோல் மற்றும் முடி ரொம்பவே மென்மையாக இருக்கும். அடுத்தது மனுஷகணத்தை சார்ந்தவங்களோட பேசிக்கான குணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஒன்றை கொடுத்து மற்றொன்றை பெறக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு உதவும் மனப்பான்மை இருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் தயக்கமும் இருக்கும். இதனால் நமக்கு என்ன லாபம் அப்படிங்கிறத யோசிப்பாங்க. சக மனிதரோட நல்ல நட்போடு இருப்பாங்க. இவங்க மிதமான உழைப்பை இவங்க கொடுப்பாங்க. இவங்களுக்கான வேலைகள் என்னென்னவா இருக்கும் அப்படின்னா, அலைச்சல் மிகுந்த வேலையாக இருக்கும். பயணம் சார்ந்த தொழில், உணவு சார்ந்த தொழில், கொஞ்சம் கடினமான அமைப்பை உடைய தோல் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதே போல் இவங்களுக்கு போதை பழக்கம் இது போன்ற பழக்கங்கள்லாம் ஒரு வேளை பழகிட்டாலும் இவங்களால் இவங்க மனசு வச்சாங்கன்னா விட்டு அதை வெளியிலையும் வர முடியும். அந்த மாதிரி இருப்பாங்க. அடுத்தது ராட்சச கணம். ராட்சச கணம் ஒரு வரியில் சொல்லணும் அப்படின்னா இவங்களுக்கு பிரச்சனையே இவங்க தான். அதாவது நான் செய்கிறது எல்லாமே சரிதான், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மனப்பான்மையில் இந்த ராட்சச கணம் சார்ந்த நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு பிடிவாதம் இருக்கும். இவங்க கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. வெயில், மழை, குளிர் இதெல்லாம் வந்து தாக்கு பிடிச்சி அவங்க வேலை செஞ்சுருவாங்க எதாக இருந்தாலும். பொதுவாக இவங்களுக்கு வந்து கட்டிடத் தொழில், உயரமான இடங்களில் வேலை செய்கிறது, அரசியல் துறை, காவல்துறை, இராணுவம் இது போன்ற மன தைரியமிக்க வேலைகளை பார்க்கக்கூடியவர்கள் இந்த ராட்சச கணத்தை சேர்ந்தவர்கள். இவங்களுக்கு தலைமுடி வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்கும். அதே மாதிரி தோலும் ரஃப்பாக இருக்கும், ரொம்ப ஸ்கின்னும் ரஃப்பாக இருக்கும். இவங்களுக்கு போதை பழக்க வழக்கம் வந்து இவங்க வந்து பழகவே கூடாது. போதை பழக்கம் இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னா அதிலேருந்து மீள்றதுக்கு இவங்களுக்கு வந்து முயற்சி எடுக்க மாட்டாங்க. மீள்றதுக்கு அவங்களுக்கு மனசு வந்து மாற முடியாது. அதனால் அந்த பழக்கத்தை இவங்க உருவாக்கிக்கிறது நல்லதில்லை. இதே போன்று தேவகணத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து மெல்லிய மனம் குணம் உடையவராக இருப்பாங்க, பலம் குறைந்தவராக இருப்பாங்க. ராட்சச கணம் உள்ளவரை இணைத்தால் என்னாகும்? இந்த தேவகணத்தை சேர்ந்தவங்களையும் ராட்சச கணத்தை சேர்ந்தவங்களையும் திருமண பொருத்தத்தில் கணவன் மனைவியாக இணைக்கக்கூடாது. இது மாதிரி பொதுவான குணங்களை வைத்து பார்க்குறது தான். அதே போல் ராட்சச குணத்தை சேர்ந்தவங்களோட மனித கணம் சேர்ந்தவங்க வந்து இணைக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க மனித கணத்தை சேர்ந்தவங்க வந்து தேவகணத்தில் பிறந்தவங்களோடையும் ராட்சச கணத்தை பிறந்தவங்களோடையும் விட்டு கொடுத்து வாழ்ந்துருவாங்க மனித கணத்தை சேர்ந்தவங்க. அதனால் இது மாதிரி இணைந்த வாழ்க்கையில் வந்து எந்த பிரச்சனையும் வராது. திருமண பொருத்தத்தில் இந்த கணப்பொருத்தம் ரொம்பவே முக்கியமானது. இதை ஏன் நம்ம இப்போ நார்மலாக எல்லோரும் ஏன் தெரிஞ்சுக்கணும்னா, திருமண சார்ந்த உறவுகள் இருக்கிறவங்களும் குடும்பத்தில் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பராகவோ உறவினர்களாகவோ ஒருத்தர் எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத பேசிக்காக தெரிஞ்சுக்கிறதுக்கு. சிலருக்கு பார்த்திங்கன்னா நட்சத்திர மாதிரி வந்து நாம் சொன்ன நட்சத்திரம் மாதிரி சிலரோட குணம் இருக்காது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா ஒருத்தரோட லக்னம் எங்கே போய் நிற்கிதோ அது எந்த நட்சத்திரத்தில் நிற்கிதோ அதை வைத்தும் அவங்களுக்கு மாறுபடக்கூடியது. இது வந்து பொதுவாக நட்சத்திரத்தை வைத்து சொல்லக்கூடிய பலன். இது போன்ற ஜோதிடம் சார்ந்த அடிப்படை விஷயங்கள் நிறைய நம்ம சேனலில் இருக்குது. ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் இருக்குது. நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக ஏதாவது கேள்விகள் இருந்தால் கட்டாயம் கமெண்டில் சொல்லுங்கள். மிக்க நன்றி.